Hello guys, welcome back to my channel Ammu's cooking video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், கத்திரிக்காய் எவ்வளோ சாஃப்டாக அந்த எண்ணெயில் வெந்ததுக்கு அதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது நீங்கள் சாதம், தோசை, சப்பாத்தி எது கூட வேணாலும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பர் காம்போவாக இருக்கும். அதை எப்படி செய்யுதுன்னு பார்த்து ஒரு பேனில் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. நீங்கள் மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள், அதுதான் வந்து டேஸ்ட் நமக்கு ரிச் பண்ணி கொடுக்கும். தென் பார்த்தீங்கன்னா டொமேட்டோ, ஜிஞ்சர், கார்லிக் இது நாளையுமே வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு
ஆயில் ஊற்றிட்டதுக்கப்புறமா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஃபோர் ஆர் ஃபைவ் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரை சில்லிஸ் ஆட் பண்ணிக்கோங்க. தென் தனியா ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக ஜீரா ஆட் பண்ணிக்கோங்க. தென் பட்டை, கிராம்பு, சோம்பு, லவங்கம், இது அன்னாச்சி பூ இதெல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து எண்ணெயில் ஃப்ரை ஆகணும். நம்ம ஆயில் ஊற்றிட்டு வெங்காயம் வணக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து வந்து நல்லா வணங்கணும். அது எந்த அளவுக்கு வணங்குதோ எண்ணெயில் அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தென் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பொட்டுக்கடலை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து சூடு ஆறின உடனே இன்னொரு ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த அரோமாவோட ஸ்மெல் செம்மையாக இருக்கும். தென் பார்த்திங்கன்னா கத்திரிக்காவை வந்து நான் காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக தான் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கணும். எனக்கு இவ்வளோ தான் குட்டி குட்டியாக வரும். ஸோ நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதை விட இன்னும் குட்டி குட்டியாக கட் பண்ணுறீங்கனாலும் பண்ணிக்கோங்க. அது எந்த அளவுக்கு நீங்கள் சின்னதாக கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து ஆயில் அப்சர்வ் பண்ணி சீக்கிரமாக நமக்கு வணங்கி வரும். பெருசாக இருந்தால் அது அவ்வளோ சீக்கிரம் வணங்காது. அதனால தான் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறோம். தென் பார்த்திங்கன்னா அகைன் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஆர் கோகோனட் ஆயில் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நீங்கள் கத்திரிக்காவை வணங்க விடணும். அப்பப்போ வந்து டூ மினிட்ஸ் ஒன்ஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிளறி விட நீங்கள் மறந்துட்டிங்கன்னா ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வந்து வேகாமலே போயிடும். அதுக்காக தான். அதனால் டூ மினிட்ஸ் ஒன்ஸ் அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பார்க்கவே பாருங்கள் அது எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. தென் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பாருங்கள் அந்த ஆயிலே நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா நம்ம பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அதோட நுரையெல்லாம் எப்படி மேலே பொங்கி வருதுன்னு பார்க்கவே அழகாக இருக்கு இல்லையா. ஸோ நல்லெண்ணெய் ஆர் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணால் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்காக தான் இது ரொம்ப ஹெல்த்தியும் இல்லையா, அதனால தான் கொஞ்சமாக டர்மரிக் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கறி மசால் தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தென் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து பார்த்திங்கன்னா ஆயில் தனியாக பிரிஞ்சு அந்த எண்ணெயெல்லாம் தனியாக சுருண்டி வரணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நீங்கள் கிண்டும் போது கத்திரிக்காயில் படாமல் கிண்டுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் அந்த முக்கால்வாசி நம்ம ஆயிலே வந்து ஃப்ரை பண்ணிட்டோம் இல்லையா பிரிஞ்சாலை, அப்போ வந்து என்ன ஆகும்னா நீங்கள் இது வச்சு கிண்டிகிட்டே இருக்க இதில் வேகும்போது அந்த என்ன ஆகும்னா தனித்தனியாக கழண்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நமக்கு ரவுண்டாக வேணும் இல்லையா, அதுக்காக. தென் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருக்கேன் நான். அதை வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இது வந்து நீங்கள் எப்போ ஆட் பண்ணணுன்னா கத்திரிக்காய் வெந்து முடிச்சதுக்கப்புறமா தான் நீங்கள் புளி தண்ணி ஆட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் முன்னாடியே புளி தண்ணி ஆட் பண்ணிட்டீங்கன்னா கத்திரிக்காய் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால தான். தென் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் வந்து ஒரு புளி தண்ணி ஊற்றிட்டதுக்கப்புறமா ஒரு கரெக்டாக டூ மினிட்ஸ் நீங்கள் அடுப்பில் வச்சிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது அந்த எண்ணெயில் வணங்கி.
தென் பார்த்திங்கன்னா புளி ஊற்றி டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா கொதிக்கணும். கொதித்து முடித்ததுக்கு அப்புறமா டூ மினிட்ஸ் ஆகணும், ஓகேவா? அப்படி ஆன உடனே நீங்கள் வந்து ஃப்ளேமை வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. தென் நீங்கள் வந்து இப்போது நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த எண்ணெயில் வணங்கின அந்த கத்திரிக்காவோட பார்க்கவே அங்கே பாருங்கள், பிரிக்கும்போது அவ்வளோ சாஃப்டாக வருது அது. இதை நீங்கள் வந்து ரைஸ் கூட பிணைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Do subscribe for more videos.